உலகத்தில் அதிகமான மதங்கள் இருக்கும் கண்டம் எது தெரியுமா? அதிர்ச்சி அடிக்க வைக்கும் பதில் இதுதான். Number seven, Antarctica. யாரும் நிரந்தரமாக வாழவில்லை, மதமில்லை, பனியும் பென்குவின்ஸும் தான். நம்பர் சிக்ஸ், ஓஷனியா. முக்கியமாக கிறிஸ்தவம், சில பாரம்பரிய தீவு நம்பிக்கைகளும். நம்பர் ஃபைவ், தென் அமெரிக்கா. கத்தோலிக்க மதம் அதிகம், ஆனால் புராட்டஸ்டன்ட், இண்டிஜினஸ் நம்பிக்கைகள், ஸ்பிரிட்டிசமும் இருக்கு. நம்பர் ஃபோர், வட அமெரிக்கா. கிறிஸ்தவம் முக்கியம், ஆனா இஸ்லாம், யூதம், நேட்டிவ் மதங்களும் வித்தியாசமா கலந்திருக்குது. நம்பர் த்ரீ, ஐரோப்பா. கிறிஸ்தவம், இஸ்லாம், யூதம், கூடவே மதமற்ற செக்யுலர் எண்ணங்களும் வேகமா வளருது. நம்பர் டூ, ஆப்பிரிக்கா. மதங்களின் சக்தி மையம். கிறிஸ்தவம், இஸ்லாம், நூற்றுக்கணக்கான ஆப்பிரிக்க பாரம்பரிய மதங்கள். நம்பர் ஒன், ஆசியா. பதினோரு முக்கிய உலக மதங்களின் பிறப்பிடம். இந்து, புத்தம், கிறிஸ்தவம், இஸ்லாம், ஜைனம், சிக், ஷின்டோ, தாவோ, ஜரோஸ்ட்ரியனிசம், யூதம், இதோட ஆயிரக்கணக்கான உள்ளூர் நம்பிக்கைகள். ஆசியாவில் தான் உலகத்திலேயே அதிகமான மதங்கள் இருக்குது. நீங்க எந்த கண்டத்துல இருந்து வர்றீங்க? நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.